சூர்யாவின் நாற்பத்தி ஆறாவது படத்தின் பணிகள் பூஜையுடன் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் படக்குழுவினர் விவரமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர் ஜே பாலாஜி இயக்கி வரும் படத்தை தொடர்ந்து வெங்கி அட்லூரி இயக்க உள்ள படத்தில் கவனம் செலுத்தியுள்ளார் சூர்யா. இது சூர்யா நடிப்பில் உருவாகும் நாற்பத்தி ஆறாவது படமாகும். இதன் பணிகள் பட பூஜையுடன் ஹைதராபாத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இதனை இயக்குனர் த்ரீ விக்ரம் தொடங்கி வைத்தார். வெங்கி அட்லூரி இயக்க உள்ள இப்படத்தில் சூர்யாவுடன் ராதிகா சரத்குமார், ரவீனா தண்டன், மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளனர். ஒளிப்பதிவாளராக நிமிஷ் ரவி, இசையமைப்பாளராக ஜி வி பிரகாஷ், தயாரிப்பு வடிவமைப்பாளராக பங்களான், எடிட்டராக நவீன் லூலி ஆகியோர் பணியாற்றியுள்ளனர். இதன் படப்பிடிப்பு அடுத்த மாதம் தொடங்கி படக்குழு திட்டமிட்டு இருக்கிறது. ஒரே கட்டமாக படப்பிடிப்பை முடித்து அடுத்த ஆண்டு கோடை விடுமுறைக்கு வெளியிட படக்குழு முடிவு செய்திருந்தது. இதன் பெரும்பாலான காட்சிகள் ஹைதராபாத்தில் படமாக்கவும் படக்குழு திட்டமிட்டு இருக்கின்றது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.